வாழ்க்கை உங்களை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் படும் கஷ்டமெல்லாம் உங்களை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்கே என்று. கோபத்தில் ஒரு முடிவும் எடுக்காதீர்கள். முடிவு எடுக்கும் முன்னே பல தடவை யோசியுங்கள். பிறகு எந்த கடினமான செயலும் உங்களுக்கு தூசி. தோல்விகள் இல்லாத வெற்றி என்பது வார்த்தைகள் இல்லாத புத்தகம் போன்றது. உங்கள் நம்பிக்கையை வைத்து முழுமையாக வாழுங்கள். உலகத்தையே உங்களால் புரட்டி போட முடியும். கடந்து வந்த பாதைகள் நம்மை கலங்க வைத்தாலும் வரவிருக்கும் பாதைகள் நம்மை வாழ வைக்கட்டும். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். பிறரை எதிர்பாராத வாழ்க்கை நிச்சயம் சுவாரஸ்யமாகும். வெற்றியை வெல்ல அறிவுள்ள ஆற்றல், திறமையுள்ள திட்டம், நம்பிக்கையுள்ள நடத்தை ஆகிய மூன்றுமே முதலீடு. உனக்குள் இருக்கும் உன்னை அறிந்தால் உலகை வெல்லும் வலிமை கிடைக்கும். வலித்தாலும் வாழ்ந்து விடுங்கள். அந்த வாழ்க்கையும் அண்டியிடும் ஓர் நாள் உங்கள் தன்னம்பிக்கைக்காக. பழி சொல்ல தெரிந்த யாரும் உங்களுக்கு வழி சொல்ல போவதில்லை. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். உங்களிடம் யாராவது வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்து என்ன சாதித்து விட்டாய் என்று கேட்டால் தைரியமாக சொல்லுங்கள், உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதே பெரிய சாதனைதான் என்று. தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொள்ளும் மனிதனை பிற மனிதர்கள் விமர்சனம் செய்வதில்லை. உங்களுக்கே நீங்கள் ஆறுதல் சொல்லிக் கொண்டால் பிறரின் ஆறுதலும் அனுதாபமும் ஒருபோதும் உங்களுக்கு தேவைப்படாது. நம் கண்ணீரை நம் கையே துடைத்து கொள்ளும் போது மனம் தெளிவான முடிவுக்கு வந்துவிடுகிறது. எதையும் எதிர்கொள்வேன் என்ற மனநிலை இருந்தால் போதும், அதுவே தன்னம்பிக்கை கொடுக்கும். நான் எதிலும் தோற்பதே இல்லை, வெற்றி அடைவேன், இல்லை கற்றுக்கொண்டேன் என்றிருங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உங்களுக்குள்ளேயே உள்ளன. தோல்வி தீ என்னை துரத்தினாலும் கொளுத்தினாலும் இலக்கை நோக்கி எழுவேன். தன்னலம் மிகுந்த இவ்வுலகில் தனித்து நிற்கையில் தெரிகிறது தன்னம்பிக்கையின் வலிமை. எத்தனை கைகள் என்னை கைவிட்டாலும் என் தன்னம்பிக்கை என்னை கைவிடாது.